பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக வைகாசி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் கே எஸ் சம்பத் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
இப்போ இந்த ட்ரிப்பு பார்க்க போகிறது வைகாசி மாதம். இருக்கிறதுலையே மாதத்தில் வைகாசி மாதம் அப்படின்றது மிக வசந்தமான மாதம்னு சொல்லலாமா, வசந்த மாதம் சொல்லலாம். இப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரக நிலவரம் இருக்குது, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த மாதத்தில் பொறுத்தளவு நிகழும் மங்களகரமான விசு வாச வருஷம் வைகாசி ஒன்றாம் தேதி. ஆங்கிலத்துக்கு கரெக்டான தேதி அப்படின்றது பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, வசந்த கிழமையான வியாழக்கிழமை, குருவுக்கு உண்டான கிழமையான வியாழக்கிழமை. அடுத்தது இந்த வைகாசி முடியக்கூடிய காலகட்டங்கள் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பெருமாளுக்கு உகந்த கிழமையான சனிக்கிழமையில இந்த வைகாசி மாதம் முடியுது. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த காலகட்டங்களில் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்களை ஃபஸ்ட்டு பார்ப்போம். இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம். அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்தது அப்படின்றது நாலாம் தேதி ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த மாதத்தில் விசேஷ தினங்கள் அப்படின்றது ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த காலகட்டங்களில் அக்னி நட்சத்திரம் தோஷம் முடிய காலகட்டங்கள், அதாவது தோஷ நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட இந்த அக்னி நட்சத்திரம் முடியுது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வைகாசி விசாகம், எம்பெருமான் முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்றது வைகாசி விசாகம். அதுக்கு அடுத்தது பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க வைகாசி பௌர்ணமி. ஒவ்வொரு பௌர்ணமிக்கு ஒரு விசேஷம் உண்டு. இந்த வைகாசி பௌர்ணமிக்கு மிக மிக விசேஷமானது. இதை தவிர காஞ்சியில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ மகா பரிவாளான சந்திரசேகர சரஸ்வதி சாமிகளுடைய ஜெயந்தி நாள் அன்னைக்கு தான் வருது. இதை தவிர இந்த வாஸ்து புருஷன் அப்படின்றது எப்படின்னாக்க வருஷத்துக்கு எட்டு முறை நித்திரை விடக்கூடிய நாள். அப்படியேற்பட்ட பரம பவித்திரமான நாள் வரக்கூடியது நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வாஸ்து புருஷன் நித்திரை விடக்கூடிய நாள். நித்திரை விட்டு அவர் எழுந்திருக்கக்கூடிய நாள். அதுவும் அந்த பர்டிகுலர் டைம். இந்த நீண்ட நாட்களாக வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சவங்க மனபூஜை போடக்கூடிய நேரம் காலையில் ஒம்பது அஞ்சுலேருந்து பத்து முப்பத்தஞ்சுக்குள்ளார இந்த வாஸ்து பூஜை போட்டோம்னாக்க கண்டிப்பாக வீடு கட்டுறதுல எந்த விதமான தடங்கல்களும் தாமதம் இல்லாமல் நினச்ச டயத்தில் கேட்ட இடத்துல பணமும் கிடைக்கும், கேட்ட நேரத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட நாளில் இருக்குது. இதை தவிர கோச்சாரத்தில் பார்ப்போம். இந்த வைகாசி பிறக்கக்கூடிய நாளில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் ராசியான மேஷ ராசியில புத பகவானும், ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில சூரிய பகவானும், மூணாவது ராசியான மிதுனத்துல குரு பகவானும், நாலாவது கர்க்கடகத்துல செவ்வாயானவர் நீச்சம் நிலையை அடைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டங்கள்லையும், சிம்மத்துல கேது பகவானும், சிம்மத்துக்கு நேரான சதசப்தமமான கும்பத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கார். இதுல ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, இந்த வைகாசி மாசத்துல பொறுத்தளவுக்கு ராகு கேதுவின் இடையில எல்லா கிரகங்களும் ஆப்டாங்க. இதுக்கு பேரு கிரக மாளிகா யோகம்னு பேரு. ஆரம்ப கட்டத்திலேருந்து அந்த முடியிற கட்டங்கள் வரலும் அந்த ஒன்பது கிரகங்களும் அந்த கட்டத்தில் தொடர்ந்து இருக்கிறது. இதை மாதிரி வர்றது அப்படின்றது பெரிய அற்புதமான காலகட்டங்கள் இந்த வைகாசி மாதம். இவ்வளோ ஒரு அற்புதமான மாதம் இருக்குது. இதை நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, கால சர்ப தோஷம் அப்படிம்போம். அந்த கால சர்ப தோஷத்துக்கு என்னென்ன பரிகாரம் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். அப்போ இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க, இந்த வைகாசி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள்ன்றதை பார்ப்போமா? இப்போ மொத்தத்தில் இந்த மாதம் பார்க்கும்பொழுது திடீர் பணவரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஆரோக்கியத்தில் மேம்படக்கூடிய தன்மைகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் உடல்நிலையில் தொந்தரவு இருந்தவங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் திருமணத்தும் தடையும் தாமதமும் ஏற்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடையும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேர் பொறுத்தளவுக்கு ரெண்டாவது தார அமைப்பு, கணவன் இழந்தவரோ மனைவி இழந்தவரோ ரெண்டாவது தார அமைப்பு பார்க்கக்கூடியவங்களுக்கு ரெண்டாவது தார அமைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நீண்ட நாட்களாக உத்தியோகம் கிடைக்கல, வேலை இல்லை அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு வேலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு இந்த வைகாசி மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி. ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையே இருக்கார். அதாவது வருஷ கிரகங்கள்னு பார்த்தாலேனால் உங்களுக்கு ராகு கேது, கேது எட்டாம் இடத்துலையும் ராகு ரெண்டாம் இடத்துலையும் சனியோடு சேர்ந்து ராகு இருக்கிறதும் ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதும் அந்த அளவு விசேஷத்தை உங்களுக்கு கொடுக்காது. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் எந்த மாற்றத்தை ஏற்றத்தை கொடுக்கிறார் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு அஞ்சு பத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திரிகோண கேந்திர அதிபதியான சுக்கிரன் அவர் தான் மிகப்பெரிய யோகர். அவர் வந்து மூணாம் இடத்துல உச்சம் பெறுறார். அதாவது கவிதை எழுதுகிறவா, கலைநயத்தில் இருக்கிறவா, க இந்த இதுவில் பாட்டு, சங்கீதம் இந்த மாதிரியான விஷயங்கள், அது தவிர வந்து கவிஞர்கள், இலக்கியம் எழுதுகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் திடீர் பணவரவு ஏற்றங்கள் நிச்சயமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல புதிய முயற்சிகள் இருக்கக்கூடியவர்கள், புதிய முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும்.
ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சூரியன், மூணாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து எல்லா விதமான உங்களுடைய முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதாவது தொழிலில் புதிய முயற்சியை எடுத்து வைப்பீங்க, அந்த முயற்சி வந்து நூற்றுக்கு நூற்றி இருபது சதவிகிதம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியங்களில் எல்லாவற்றிலும் ஜெயமாக இருக்கும். அதுவும் வந்து இந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி படிப்பு படிக்கிறவங்க, அதாவது சூப்பர் ஸ்பெஷாலிட்டின்னா இந்த என்ன சொல்கிறது, மாஸ்டர் டிகிரிக்கு மேலே பிஹெச்டி அந்த மாதிரியான விஷயங்கள் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம். வேலை செய்யக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு, அதுவும் வந்து இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், பால் சம்பந்தப்பட்ட தொழில், இந்த மாதிரியான விஷயங்கள், ஐஸ்கிரீம் சம்பந்தப்பட்ட தொழில், இதிலெல்லாம் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். எண்ணெய் எண்ணெய் வித்துக்கள், அது தவிர வந்து எள்ளு, இந்த மாதிரியான விஷயங்கள், இரும்பு சம்பந்தமாக, அது தவிர ப இந்த தொழில்களில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம். அதாவது சார்கோல், அதாவது கரி, அது தவிர பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு உலோகங்கள், இந்த மாதிரியான மண், இந்த மாதிரியான விஷயங்கள், அது தவிர வந்து நீதிமன்றங்கள், போலீஸு, காவல்துறை, இதில் இருக்கிறவங்களுக்கு அரசியல் சம்பந்தப்பட்ட, ஏன்னா சனி ஆட்சி பெற்று உச்சம் பெற்ற, அதாவது ஆட்சி பெற்ற வீடு, அதனால் சனி ப கீழ்த்தட்டு மக்களுக்கு உதவக்கூடிய அரசியல் சம்பந்தமான இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு, அரசியல் சம்பந்தம் பெற்றவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரி, இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்தில் நீச்சம் பெற்று போயிருக்கார். இது வந்து எந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கும்? அது தவிர புதன் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறு ஒன்பதாம் அதிபதி, அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலு அஞ்சு ஆறுன்னு மூணு இடத்த இந்த மாதம் கிராஸ் பண்ணுறார். இதன் மூலியமாக என்ன மாற்றங்கள் ஏற்றங்கள் இந்த மகர ராசிக்காரருக்கு வரும் அப்படின்றத வந்து ஐயா டாக்டர் ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. எப்பொழுதுமே சனி பகவானுடைய ராசிக்கு சந்திரன் பகை பெற்றவர். சந்திரனோட வீட்டில் செவ்வாய் அங்கே உட்கார்ந்துருக்கார். செவ்வாய் சும்மா உட்காரல, நீச்சமடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறார். அவரே சத சப்தமமாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார். கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. அடுத்தது ரெண்டாம் இடத்துல சனி பகவானும் ராகுவும் இருக்கிறாரு. நீங்கள் எதையோ சொல்ல போக அவங்க எதையோ தப்பாக புரிஞ்சுக்க தேவையற்ற வாதங்கள், தேவையற்ற விதாண்டாவாதங்கள், பிரச்சனைகளை கொண்டு கொடுக்கக்கூடிய காலகட்டம் மகர ராசி என்பவர்களுக்கு. அப்போ என்ன பண்ணணும்? யாகா வாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லியிருக்கப்பட்டு, யார்கிட்ட பேசுகிறோம், என்ன பேசுகிறோம், எதை பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும்னா பிரச்சனை கிடையாது. இது லைஃப் பார்ட்னருக்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய தொழில் பார்ட்னர்கிட்டையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி பகவானும் ராகுவும் இருக்கார். ராகு அப்படின்னா பிரம்மாண்டம், பிரம்மாண்டம், பிரம்மாண்டம். ராகுக்கு இடம் கொடுத்தது சனி பகவான். அப்போ ஒரு சனி பகவான் இருக்கிறதோட ரெண்டு சனி பகவான் இருக்கிறாரு. அப்போ நீங்கள் சொல்கிறது அத்தனையுமே தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும். ஆனால் நீங்கள் சொல்கிறது உண்மை, நீங்கள் சொல்கிறது சத்தியம், எல்லாம் கரெக்டு. ஆனால் புரிந்து கொள்ளக்கூடியது தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும். அப்போ இந்த காலகட்டங்களில் இந்த வைகாசி மாதத்தில் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். எத்தனை நாள் எச்சரிக்கையாக இருக்கணும்? எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும். ஓஹோ சாமி, அப்போ எட்டு ஆறுக்கு அப்புறம் எனக்கெல்லாம் சரியாக போயிடுமா? அடுத்து அங்கேயும் ஒரு இருக்கு வில்லங்கம். இவர் எங்கே போகிறாரு? இதுவரையிலும் ஏழுல இருந்த செவ்வாய் எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. அவருக்கு பொறுத்தளவுக்கு அங்கே இருந்து அவர் சதசப்தமாக பார்வை பார்க்குறாரு. எந்த இடத்த பார்க்குறாரு? வாக்கு, தனம், குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. அங்கே உள்ள சனி பகவானையும் பார்க்குறாரு, அங்கே உள்ள ராகு பகவானையும் பார்க்குறாரு. அப்போ இந்த வைகாசி மாதம் ஃபுல்லாகவே குழப்பம் நிறைந்த மாசமா குழப்பம் நிறைந்த மாதம். என்ன ஒன்று ஒன்று ஆறுதல். மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். என்ன நீங்கள் சொல்லும்போது தவறாக புரிஞ்சுப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க அதை அனலைஸ் பண்ணிட்டு ஓ அவர் நல்லது தான் சொல்லியிருக்காரு அப்படிம்பாங்க. ஆனாலும் இந்த காலகட்டங்களில் வைகாசி மாதத்தில் விசுவாச வருஷத்தில் இந்த மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் தேவையற்ற வாதம், தேவையற்ற விதாண்டாவாதம் செய்யறதை தவிர்த்தோம்னா பிரச்சனையை தவிர்க்கலாமா? பிரச்சனையை தவிர்க்கலாம். சரி, ரொம்ப சந்தோஷம் சாமி. அடுத்தது புத பகவான் நாலு அஞ்சு ஆறு இந்த மூ மூணு இடத்துக்கும் இந்த புத பகவான் டிராவல் பண்ணுறாரு. எந்த மாதத்தில்? இந்த வைகாசி மாதம் முப்பது நாள்லேயே டிராவல் பண்ணுறாரு. நாலாம் இடம் அப்படின்றது மாத்ருஸ்தானம். மாத்ருஸ்தானத்தை அதிபதி ஏழாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்போ அம்மாவுடைய உடல் நலத்தில் தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, உஷ்ண தொடர்புடைய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செவ்வாயும் சனி பகவானும் பார்க்கறதுனால அறுவை சிகிச்சை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக தாயாரை பார்த்துக்கணும், ரொம்ப சிறப்பு. அடுத்தது அஞ்சில் புத பகவான் வராரு, கூட ஆதித்யனும் கூட இருக்கிறாரு. புத ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஏதோ ஒரு தடையும் ஏதோ ஒரு தாமதம் வந்துட்டு இருந்துச்சு. அந்த தடையும் தாமதமும் தூள் தூள் ஆகக்கூடிய மாதம் இந்த வைகாசி மாதம். குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வங்கள் வீட்டுக்கு வரும். இஷ்ட தெய்வங்கள் வீட்டுக்கு வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக சுபகாரியங்கள் எல்லாமே நடக்குமா? சுபகாரியங்கள் நடக்கும். அதுக்கு அடுத்தது ஆறுல புத பகவான் போறார், ராசிக்கு ஆறுல. ஆனா என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா அது அவருடைய சொந்த வீடு. அவர் மட்டும்தான் அங்க இருக்காரா அப்படின்னு பார்த்தா அவரு கூட பிரகஸ்பதியான குரு பகவானும் இருக்காரு. அப்ப ஆறாம் இடம் வலுப்பெறுது. ஆறாம் இடம் வலுப்போது மகர ராசியை சேர்ந்த நண்பர்கள் கடந்த காலகட்டங்கள்ல உத்தியோகத்துக்காக திண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. அப்போ அதுவும் குருத்துவமுடைய உத்தியோகம், அதுவும் கணிதம் தொடர்புடைய உத்தியோகம், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு, காஸ்ட் அக்கௌண்டன்ட்டு, இதை மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர ஆறாம் இடத்துல குருவும் இருக்கிறதுனால அவர் பொறுத்தளவுக்கு அவர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா தன்னுடைய விசேஷ பார்வையா ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. எந்த இடத்தை பார்க்குறாரு? கும்பத்தை பார்க்குறாரு. கும்பத்துல ஆட்சி பெற்ற சனியையும் அங்க வந்து உட்கார்ந்துருக்கிற ராகுவையும் பார்க்கிறாரு. நீண்ட நாட்களாக குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஆனாலும் மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா மகர ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு எச்சரிக்கையாக இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நம்ம அசால்ட்டாக இருந்தோம்னா பிரச்சனைகளை கூட்டலாம். சரி, ஓகே. ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னா கிடைக்க வேண்டிய பலன் குறைவாக கிடைக்கும். அப்போ கிடைக்க வேண்டிய பலன் குறைவாக கிடைக்கிறது எப்படி, எந்த தெய்வத்துக்கிட்ட சரணாகதி அடைஞ்சால் அதை காம்பன்சேட் பண்ணலான்ற பற்றி சொல்லுவாங்க. அதே போல் இந்த முப்பத்தோரு நாளில் ஒரு சில நாட்கள் சுபகாரியங்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள், புதிய முயற்சிகள் எடுக்கக்கூடிய தவிர்க்க நாட்கள், நீண்ட தூர பிரயாணங்கள் செய்யக்கூடிய இதை தவிர்க்கக்கூடிய நாட்கள், அதுக்கு பேர் சந்திராஷ்டம தினங்கள். அந்த சந்திராஷ்டம தினங்கள் என்னைக்கு வருது அப்படின்றத பற்றியும் டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா. அதாவது இவங்களுக்கு சனி பகவானும் ராகு பகவானும் ஒன்றா சேர்ந்து இருக்கிற காரணத்தினால நீங்கள் வந்து கால பைரவரை போய் வணங்கணும். அந்த கால பைரவரை வணங்குறதும் சனிக்கிழமை இன்னைக்கு போய் வணங்குறது சிறப்பாக இருக்கும். அந்த கால பைரவரை சிவஸ்தலங்களில் இருக்கிற கால பைரவரை போய் வணங்குறது மேலும் சிறப்பு. இந்த கால பைரவருக்கு கால பைரவர் அப்படின்னு சொன்னால் அவருடைய வாகனம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த வாகனத்துக்கு வந்து அதுக்கு பிஸ்கட் வாங்கி கொடுக்கறது, இல்லை அதுக்கு இறை போடுறது, இதெல்லாம் செய்கிறது கூட வந்து நன்மை தரக்கூடியதாக இருக்கும். அதுலேயும் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு செய்கிறோன்னு சொன்னோம். அது போக அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு போய் பண்ணுறது மிக மிக சிறப்பு காலபைரவருக்கு. அப்போ தேய்பிறை அஷ்டமியிலேயே போய் பண்ணலாம், சனிக்கிழமைகளில் போய் பண்ணலாம். அந்த அந்த வாகனத்துக்கு உண்டான மிருகத்துக்கு வந்து பிஸ்கட்டு, பால், அதுக்கு உண்டான ஆகாரங்கள் இதெல்லாம் கொடுக்கலாம். மேலும் வந்து தான தர்மங்கள் பண்ணுங்க. இப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆகக்கூடிய டைம், அதனால் படிக்கிற குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டலாம், இப்போ புஸ்தகம், நோட்டு புஸ்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம், பேனா பென்சில் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பின்விளைவுகளில் இருந்து இந்த தான தர்மங்கள் உங்களுடைய தலையை காக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அது வந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு வந்து எட்டு மணி இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு இரவு ரெண்டு நாற்பத்தி மூணு மிட் நைட்டில் இரவு ரெண்டு நாற்பத்தி மூணுக்கு ஆரம்பமாகுது. அதுக்கப்புறம் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை, மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை, நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை காலையில் பதினொன்று முப்பத்தொன்று வரைக்கும் இருக்கிறது. இந்த காலகட்டங்களில் அவசியமாக தவிர்க்க வேண்டியது அப்படின்னு சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா பிரயாணங்களை தவிர்க்கணும். புதிய முயற்சிகள், அதாவது புதிதாக ஏதாவது செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதுகளையெல்லாம் தவிர்க்கணும். அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்களில் உங்களுக்கு மன கிளேசங்கள் கொடுக்கும். அப்போ இந்த மன கிளேசங்கள் கொடுக்கறதுனால இதனுடைய பின் விளைவுகள் ஒரு மூணு மாதமோ ஆறு மாதமோ ஒரு வருஷமோ கழித்து தான் அதனுடைய தீமைகள் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ இந்த தீமைகள் வராமல் இருக்கிறதுக்காக இப்போவே நாம் முன்கூட்டியே இந்த நாட்களை வந்து தவிர்த்துட்டோம்னா, இந்த பிரயாணத்துக்கும் புதிய முயற்சிகளுக்கும் தவிர்த்துட்டோம்னா பின்னாடி நமக்கு அதனால் வரக்கூடிய தொல்லைகள் வராமல் போயிடும். அதனால் நன்மை அடைய முடியும். அதனால் இந்த நாட்களை தவிர்க்கிறது மிக மிக அவசியமானது. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய Astro KS Iyengar அவங்க சொல்லிடுவாங்க.
ஐயா, மகர ராசியை பொறுத்தவரையிலும் உங்களுடைய தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா தனகாரகன் தனஸ்தான அதிபதி, தனஸ்தான அதிபதியை தனகாரகன் பார்க்கறதுனால பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் பெரிய அளவில் எஸ்கலேட் ஆகாது. முயற்சிகள் எல்லாம் கைகூடும். குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்பு, குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு, ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை இருக்குமே ஆயின் அவர்களுக்கு மலட்டுத்தன்மை போகக்கூடிய வாய்ப்பு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் நீச்சப்படுறதுனால சிறு சிறு தொல்லைகள், அதாவது வீடு வாங்கிறது வீடு விற்கிறதுல பிரச்சனைகள் இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெளிநாடு போய் வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் திடீர் பிரயாணம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய வேலை கிடைக்கும், புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் கொஞ்சம் கம்மியாக தான் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடுகள் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் இருக்கும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.